This video sponsor by SBO Digital Marketing. Contact by WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது செம்பருத்தி பூ அதன் பயன்கள். செம்பருத்தி பூ அதன் பயன்கள்: முடி வளர்ச்சி, சரும ஆரோக்கியம், இரத்த அழுத்தம் குறைத்தல், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்தல் மற்றும் இரத்த சோகையை தடுத்தல் ஆகியவற்றை உள்ளடக்கியது இது. மாதவிடாய் பிரச்சனைகள், வயிற்றுப்போக்கு மற்றும் உடல் சூட்டை தணிக்கவும் உதவுகிறது. இதை தேநீராக அருந்தலாம் அல்லது தேங்காய் எண்ணெயுடன் சேர்த்து உச்சந்தலையில் தடவி பயன்படுத்தலாம். முடி மற்றும் சரும ஆரோக்கியத்திற்கு முடி வளர்ச்சி: செம்பருத்தி பூ தேங்காய் எண்ணெயுடன் கலந்து உச்சந்தலையில் தடவுவதில் முடி வளர்வதை ஊக்குவிக்கும் மற்றும் முடி நரைப்பதை தடுக்கும். செம்பருத்தி பூவை நம்ம பார்த்துருப்போம். அதன் மொட்டுகள், ஒற்றை இலைகள் போன்றவையெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நாட்டு செம்பருத்தியாக்கும் வீடியோவில் நம்ம பார்க்குறது. சரும ஆரோக்கியம்: செம்பருத்தி பொடியுடன் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் அமிலங்கள் சருமத்தை புத்துணர்ச்சி அடைவதை செய்து இறந்த செல்களை அகற்றுதல் மற்றும் சுருக்கங்களை குறைக்கவும் உதவுகிறது இந்த செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவில் நிறைய வகைகள் உள்ளன. அவற்றில் ஒன்று இது நாட்டு செம்பருத்தி ஆகும். இரத்த அழுத்தம்: செம்பருத்தி பூ தேநீர் அருந்துவது உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது.
சர்க்கரை நோய்: சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது சில ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உடல் சூடு: இது உடலுக்கு குளிர்ச்சி அளித்து உடல் சூட்டை தணிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி: செம்பருத்தி இயற்கையான நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. மாதவிடாய் பிரச்சனை: மாதவிடாய் இரத்தப்போக்கு மற்றும் வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை நிர்வகிக்க உதவுகிறது செம்பருத்தி பூ. ஃப்ரெண்ட்ஸ்.